السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم. قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, பாக்கியமான மூன்று விதமான இரவுகளை, மூன்று விதமான நாட்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு தந்திருக்கிறான். பாக்கியமான 10 நாட்கள், மூன்று 10 நாட்களை இறைவன் நமக்கு தந்திருக்கிறான். ஒரு வருடத்திலே மூன்று விதமான 10 நாட்களை நாம் பார்க்கிறோம். முதலாவது ரமலானுடைய கடைசி 10 நாட்கள். இதில் தான் லைலத்துல் கத்ர் என்கிற மகத்துவமிக்க இரவு இருக்கிறது. அடுத்து துல்ஹஜ் மாதத்தினுடைய ஆரம்ப 10 நாட்கள், இதில்தான் அரஃபா என்கிற ஒரு நாள் இருக்கிறது. அடுத்து முஹர்ரம் மாதத்தினுடைய ஆரம்ப 10 நாட்கள், இதிலே ஆஷரா என்கிற ஒரு நாள் இருக்கிறது. இப்படி 10 நாட்கள், மூன்று விதமான 10 நாட்கள் பாக்கியமிக்க நாட்களாக இருக்கிறது. இதிலே நாம் துல்ஹஜ் மாதத்திலே நாம் இருக்கிறோம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவரது குடும்பமும் செய்த தியாகத்தை நினைவு கூறுவதற்காக இந்த ஹஜ்ஜுடைய காலங்கள் இருக்கிறது. இந்த துல்ஹஜ் மாதத்திலே குர்பானியுடைய நாட்களிலே நாம் செய்கிற அமல்களிலேயே மிகச்சிறந்தது குர்பானி தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்றைய தினம் ஜக்காத்து கொடுக்கும் அளவுக்கு யாருக்கு பொருளாதார வசதி இருக்கிறதோ அவர்கள் குர்பானி கொடுக்க வேண்டும். குர்பானி கொடுப்பது என்பது ஆடு, மாடு, ஒட்டகம் போன்ற உயிரினங்கள் இருக்கலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். குர்பானியினுடைய நோக்கம் என்பது இறைச்சியோ அதனுடைய இரத்தமோ அல்ல. அதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு வசனத்திலே தெளிவுபடுத்துகிறான். லை யனால் அல்லாஹ் லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும் என்று சொல்லுகிறான். உங்களது குர்பானி பிராணியுடைய இரத்தமோ அல்லது மாமிசமோ இறைவனை சென்று சேர்வதில்லை, மாறாக அந்த நேரத்தில் உள்ள இறையச்சம்தான் சேருகிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லுகிறான். உண்மையில் குர்பானி என்பது ஒரு குறியீடு. ஆடோ மாடோ அல்லது ஒட்டகமோ இறைவனுக்கு தேவையில்லை. அது குர்பானி கொடுக்கும்போது நம்முடைய உள்ளத்து உணர்வுகள் எவ்வாறு இருக்கிறது என்பதை அல்லாஹ் சோதிக்கிறான். அந்த இடத்திலே என்னை வைத்தால், என் ஆசைகளை வைத்தால், என் குடும்பத்தை வைத்தால், என் பிள்ளைகளை வைத்தால், என் செல்வத்தை வைத்தால், என் அதிகாரத்தை வைத்தால், என் ஆணவத்தை வைத்தால், எனது மமதையை வைத்தால், எதை வைத்தாலும் இறைவனுக்காக நான் கொடுப்பேன் என்கிற உணர்வு மேலோங்குகிறதா இல்லையா என்பதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பார்க்கிறான். எனவே குர்பானி என்பது ஒரு அற்புதமான அமல். இவ்வாறு குர்பானி கொடுப்பதனாலே எங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும் என்று நபித்தோழர்கள் கேட்டபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த பிராணியினுடைய முடி அளவிற்கு உங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்று சொன்னார்கள். அது சொர்க்கத்தினுடைய வாகனமாக இருக்கிறது, உங்கள் வாகனங்களை சரியாக்கி கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு குர்பானி கொடுக்கப்படுகிறது. குர்பானியுடைய இறைச்சி நாம் இன்றைக்கு சாப்பிடுகிறோம் என்று சொன்னால் அது உம்மத்தை முஹம்மதியா என்கிற இந்த சமுதாயத்திற்கு கொடுக்கப்பட்ட சிறப்பு, நபிக்கு கொடுக்கப்பட்ட சிறப்பு. முந்தைய சமுதாய மக்களுக்கு குர்பானி இறைச்சியும் போர்க்களத்தில் கிடைக்கிற கனிமத்து பொருட்களும் பயன்படுத்துவதற்கு தடை இருந்தது. மொத்தமாக கொண்டு போய் ஒரு மலையிலே குவித்து விட வேண்டும். வானத்திலிருந்து இறங்குகிற நெருப்பு அதை கரித்துவிடும். எனவே அதுதான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்கிற அடிப்படையில் இருந்தது. இந்த நிலையில்தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வேறெந்த நபிக்கும் வழங்காத பல்வேறு சிறப்புகளை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கொடுத்தான். அந்த சிறப்புகளிலே ஒன்று இந்த குர்பானி பிராணியினுடைய இறைச்சியை சாப்பிட்டு கொள்ளலாம் என்பதும், பிறகு கனிமத் பொருட்களை பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதும் இது உம்மத்தே முஹம்மதியாவிற்கு கொடுக்கப்பட்ட சிறப்பாக இருக்கிறது. எனவே இந்த அடிப்படையிலே நமக்கு கிடைத்திருக்கிற இந்த வரவிருக்கிற இந்த குர்பானியுடைய நாட்களை, இந்த அமலை நாம் செய்ய வேண்டும். வசதி உள்ளவர்களெல்லாம் செய்ய வேண்டும். இதை செய்வதற்கு நியத் வைத்துவிட்டால் அன்றிலிருந்து முடி நகம் களையக்கூடாது. அது நபி வழியாக இருக்கிறது. இந்த துல்ஹஜ்ஜி மாதம் பிறந்த ஆரம்பத்திலே ஒருவர் குர்பானி கொடுக்க நாட்டமில்லாமல் இருக்கிறார்.
இந்த நிலையிலே அவருக்கு இடைப்பட்ட நாட்களிலே அதற்கான வசதி வாய்ப்புகள் வருகிற போது நியத் வைக்கிறார் என்று சொன்னால், நியத் வைத்த அந்த தினத்திலிருந்து முடி நகங்களை களையாமல் இருப்பது என்பது அவருக்கு விரும்பத்தக்கதாக நபி வழியாக இருக்கிறது. எனவே இந்த அடிப்படையை பேணி இந்த பாக்கியமான நாட்களை இறை பொருத்தம் பெறுவதற்காக நாம் செலவழிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய கோரிக்கைகளை நிறைவு செய்து தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.